பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்று சொல்லுகிறார். பெருமையுடையவர்கள் சிறைப்படைந்தாலும் அகங்காரம் இல்லாமல் அகமதியாக இருப்பார்கள். சிறியவர்கள் அது இல்லாமல் தன்னை வீழ்ந்து மதிப்பார்கள். ஆனால் இந்த குறளுக்கும் ஏற்றவராக எங்கள் தலைவர் இருக்கிறார் என்பது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. அதே மாதிரி ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார். கணவனும் மனைவியும் ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று புரிந்து நடக்க வேண்டும். கணவன் சொல்வதை மனைவி கேட்க வேண்டும், மனைவி சொல்வதை கணவன் கேட்க வேண்டும். அப்படி இல்லாமல் இருந்தால் அவர்கள் குடும்பம் எப்படி இருக்கும் என்பதற்கு சொல்லுகிறார் திருவள்ளுவர். உடன்பாடு இல்லாதார் வாழ்க்கை குடங்களுள் பாம்போடு உடைந்து உடன் உடைந்தற்று. மனப்பொருத்தம் இல்லாதவருடன் சேர்ந்து வாழ்வது ஒரு குடிசையில் பாம்புடன் கூடி வாழ்வது போன்றாகும் என்று சொல்லுகிறார். அப்புறம் அறிவில்லாதவனுக்கு நாம் அறிவுரை சொன்னால் அது தவறு என்பதை அதுவும் சொல்லுகிறார். காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானான் தான் கண்டவாறு. இதனுடைய அர்த்தம் என்றால் என்ன? அறிவில்லாதவனுக்கு அறிவுரை சொல்பவன் அறிவில்லாதவனாக இருப்பான், அறிவற்றவனோ முன் அறிந்ததையே அறிவுடைமை என்பான் என்று சொல்லுகிறார். அடுத்தது செய்கின்ற செயலும் சொல்லுகின்ற சொல்லும் வெவ்வாறாக இருந்தால் அவன் எப்படிப்பட்டவன் என்பதையும் சொல்லுகிறார். கனவிலும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. செய்கின்ற செயலும் சொல்கின்ற சொல்லும் வேறு வேறாக உள்ளவன் நட்பு கனவிலும் துன்பம் தரும். அப்படிப்பட்டவன் கூட நட்பு கொண்டா நினைவில் இல்ல, கனவிலும் துன்பம் தரும் என்று சொல்லுகின்றார். அடுத்தது வீரத்தை பற்றி சொல்லுகின்றார். இரு இரு பேர் போருக்கு ரெடியாக இருக்கிறார்கள். அது அவன் அவன் விடுகின்ற அம்பை பார்த்து கண் இமைத்தாலும் அவன் வீரன் அல்ல என்று சொல்லுகிறார். அதற்கு சொல்லுகிறார், விழித்த கண் வேல் கொண்டு எரிய, விழித்த கண் வேல் கொண்டு எரிய அழித்து இமைப்பின் ஒட்டொன்று வன்கண் அவருக்கு. பகைவர் சினந்து நோக்கிய சினந்து நோக்கிய கண் அவர் விடும் வேலை கண்டு கண் இமைத்தாலும் அவன் வீரன் அல்ல என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட அற்புதமான வரிகளை ஒன்னே முக்கால் அடியிலே உலகத்தை அளந்தார். இறைவன் கூட மூன்று அடியிலே உலகத்தை அளந்தான் சொன்னார். ஆனால் திருவள்ளுவர் ஒன்னே முக்கால் அடியிலே உலகத்தை அளந்திருக்கிறார். இன்னொன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். பிரம்மன் நாவிலே சரஸ்வதியை வைத்திருக்கிறார். பிரம்மன் நாவிலே சரஸ்வதியை வைத்திருக்கிறார். அப்ப நாம பேசும்போது ஜாக்கிரதையா பேசணும், நல்லதை மட்டும்தான் பேசணும். ஏன்னா தவறா பேசணுமா நான் சரஸ்வதிக்கு நாம தீங்கு செஞ்ச மாதிரி அர்த்தம். திருமால் தன் லட்சுமியை மார்பில் வைத்திருக்கிறார். திருமால் தன் லட்சுமியை மார்பில் வைத்திருக்கிறார். அப்படின்னா நீ எவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் மற்றவர்கள் உதவி செய்வதற்கு நீ செலவு செய், நன்மையை செய் என்று சொல்லுகிறார். இதிலும் நம் தலைவர் அவர்களை சம்மந்தப்படுத்தலாம்.
சிவன் பார்வதியின் உடம்பிலே பாதி கொடுத்து விட்டார். பெண்களுக்கு சம உரிமை என்று சொல்வது அப்பொழுதே ஈஸ்வரன் தன் மனைவிக்கு பாதி உடம்பை கொடுத்து விட்டார். அப்ப கணவனும் மனைவியும் சரிசமம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் தலைவர் அவர்களுக்கும் மீண்டும் நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.